நேபாளத்தில் நடைபெற்ற தெற்காசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி சார்பில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று திரும்பிய தூத்துக்குடியைச் சேர்ந்த காவேரி என்ற பன்னிரண்டாம் வகுப்பு மாணவிக்கு தூத்துக்குடியில் உற்சாக வரவேற்பு. இந்திய மகளிர் அணி கிரிக்கெட் போட்டியில் இடம்பெறுவதே தனது சாதனை என மாணவி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி பிஎம்சி பள்ளி பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவி காவேரி. இவர் இந்திய மகளிர் அணிக்காக டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேபாள தலைநகர் போக்ராவில் கடந்த டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதிகளில் நடைபெற்ற தெற்காசிய அளவிலான கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி சார்பில் கலந்து கொண்டு விளையாடினார். இந்தியா, நேபாளம், இலங்கை, மாலத்தீவு, பூட்டான், பங்களாதேஷ் உள்ளிட்ட ஆறு நாடுகள் கலந்து கொண்ட டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினார். இதில் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நேபாள அணியை தோற்கடித்து தெற்காசிய டென்னிஸ் பால் கிரிக்கெட் சாம்பியன் கோப்பை கைப்பற்றியது. இதில் தமிழகம் சார்பில் நான்கு வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடியதில் தூத்துக்குடி மாநகரத்தைச் சேர்ந்த பன்னிரண்டாம் வகுப்பு மாணவி காவேரியும் ஒருவர். இதனைத் தொடர்ந்து தெற்காசிய டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று திரும்பிய மாணவி காவேரிக்கு டென்னிஸ் கிரிக்கெட் பால் சங்கம் சார்பில் தலைவர் ரெனால்டு, ஒருங்கிணைப்பாளர் மற்றும் சிறப்பு பயிற்சியாளர் முனைவர் குப்புசாமி, தூத்துக்குடி கிரிக்கெட் சங்க செயலாளர் கிரேஸ்பின், தூத்துக்குடி ஜான்சன் கிரிக்கெட் அகாடமி சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மாணவி காவேரிக்கு பட்டாசு வெடித்து மலர் மாலை மற்றும் பூச்செண்டு சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அவர்களுடைய சீரிய முயற்சியால் இந்த ஏற்பாடுகள் வந்து நடைபெற்றது. அதன் காரணமாக இந்த மாணவிக்கு வந்து ஏற்கனவே நாலு நேஷனல்ஸ் ஆடி இருக்கிறாங்க. அந்த நாலு நேஷனல்ஸ் ஆடினதனுடைய விளைவு தான் இந்த அன்னைக்கு இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்தியா நேபாள் வந்து ஃபைனல்ஸ் ஆடிச்சு. இதில் வந்து நம்ம சேசிங்கில் இருந்ததுனால இந்தியா வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இந்திய- இது போக இவங்களுடைய ஆறு நாடுகள், இந்த டென்னிஸ் கிரிக்கெட் பால் அசோசியேஷன் சார்பாக ஆறு நாடுகள் பங்கு பெற்றன. அந்த ஆறு நாடுகளை வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அந்த ஆறு நாடுகள் விளையாடி அஹ் இந்திய அணிக்காக விளையாடி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அஹ், தங்கம் பெற்ற தங்க மங்கை என்று கூற வேண்டும். அவர்களை வரவேற்பதற்காக.
இதில் ஏராளமான இளம் பெண் கிரிக்கெட் வீரர்கள் கலந்து கொண்டு சாதனை மாணவிக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கூறிய மாணவி காவேரி, டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணிகள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், விரைவில் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியில் இடம் பிடிப்பதே தனது குறிக்கோள் என தெரிவித்துள்ளார்.
என் பேர் காவேரி. நான் பிஎம்சி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன், டுவெல்த் ஸ்டாண்டர்ட்.
எனக்கு வந்து இப்போ டென்னிஸ் பால் கிரிக்கெட் அசோசியேஷன்லேருந்து தூத்துக்குடி சார்பாக நான் ஒருத்தி வந்து இப்போ இந்தியன் டீமுக்காக செலக்ட் ஆயிருக்கோம். இந்த மேட்ச் வந்து இப்போது டிசம்பர் லாஸ்ட் இயர் டிசம்பர் எண்டில் வந்து போக்ரா நேபாளில் நடந்துச்சு. மொத்தம் ஆறு கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்தியாவிலேருந்து இந்தியாக்காக நான் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் நாலு பேர், அதில் தூத்துக்குடியிலேருந்து நான் மட்டும் செலக்ட் ஆயிருக்கேன். எனக்கு இதில் எங்களுக்கு வந்து எங்கள் அசோசியேஷன் டென்னிஸ் பால் அசோசியேஷன் தலைவர் ரொனால்ட் சாரு, அப்புறம் எங்களோட ஸ்பெஷல் கோச்சு கு குப்புசாமி சாரு, கிறிஸ்பின் சாரு, செல்வின் சாரு, அப்புறம் எனக்கு வினோத் சாரு, ஹயாஸ் சாரு, எனக்கு எல்லாருமே வந்து ஸ்பெஷலாக வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
சொல்லுமா.
இப்போ ஃபைனல்ஸில் வந்து இந்தியாவும் நேபாளும் காம்படிட் பண்ணி இந்தியா வின் பண்ணியிருக்கோம். எனக்கு இப்போ வாழ்நாள் லட்சியமாகவே வந்து இந்தியன் டீமுக்காக விளாண்டுட்டே இருக்கணுங்கிறது தான் என் லட்சியமாக இருக்குது. Thank you.
உன் பேரு?
Kaveri from B M C school.
Bell பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.